இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். எல்லோரும் நலமா? ஓகே. இப்போ ஔவையார் எழுதிய ஆத்திச்சூடி 109வது பாடல் ஓரஞ்சொல்லேல், அதோட அது நிறைவு பெற்றது. இப்போது மகாகவி பாரதியார் அவர்கள் வருங்கால சிறுவர்களுக்கு இளைஞர்களுக்காக புதிய ஆத்திச்சூடி என்று எழுதியிருக்கிறார். அதை நம்ம பார்க்கலாமா? ஸோ புதிய ஆத்திச்சூடி எண் 1, அச்சம் தவிர். அச்சம் தவிர் அப்படின்னா தேவையானவற்றிற்கு மட்டும்தான் பயப்படணும். எல்லாத்துக்கும் எப்போவுமே பயந்துக்கிட்டே இருக்கக்கூடாது. தீமையை கண்டு மட்டும்தான் நாம் பயப்படணுமே தவிர எல்லாத்துக்கும் பயந்துக்கிட்டே இருக்கக்கூடாது. தைரியமும் துணிவோடு தன்னம்பிக்கையோடு இருக்க வேண்டும் அப்படின்னு பாரதியார் புதிய ஆத்திச்சூடியில் சொல்கிறாரு. இதை நினைவில் வச்சுக்கோங்க. இப்போது காஞ்சி மகா பெரியவரை பற்றி ஒரு சிறு குறிப்பு படித்தேன், அதை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். மகா பெரியவா கும்பகோணத்தில் முகாமிட்டு இருந்தப்போ அவரை தரிசிக்க எத்தனையோ பேர் வராங்க. அதில் ஒரு பெண்மணி வந்து தன்னுடைய மனக்குறையை சொன்னாங்க. கீழே விழுந்து கும்பிட்டுட்டு, நான் எப்போ புது புடவை கட்டினாலும் ஏதாவது ஒரு வில்லங்கம் வந்து சேருது. ஒன்று கிழிஞ்சிருது, அல்லது கரைப்பட்டுடுது, அல்லது நெருப்பு பட்டுடுது. அப்படி இல்லைன்னா ஏதோ ஒன்று கட்ட முடியாத மாதிரி ஆயிடுது. இது விசேஷ காலத்தில் புது புடவை கட்டும்போது மட்டும் இல்லை, சாதாரண நாளில் புது புடவை கட்டினா கூட இதே போல தான் நடக்குது. எனக்கு இது ஏதாவது ஒரு அபசகுனமாக இருக்குமோ அப்படின்னு பயமாக இருக்குது பெரியவா, நீங்கள் தான் ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்னு அந்த அம்மா கேட்குறாங்க. சற்று யோசனை பண்ணிவிட்டு மகா பெரியவர் அந்த பெண்ணை பார்த்து கேட்குறாரு, சரியாக சொல்லுமா, நீ நவராத்திரி சமயத்தில் உங்கள் வீட்டுக்கு வந்த பெண்களுக்கு எப்போவாவது ஓரமாக கிழிஞ்சிருந்த ரவிக்கை துணியை கொடுத்தியான்னு கேட்குறாரு. இந்த அம்மாவுக்கு பெரிய அதிர்ச்சி ஆயிடுச்சு. எத்தனையோ வருஷத்துக்கு முன்னால் நமக்கு திருமணம் நடந்து புகுந்த வீட்டுக்கு வந்தப்போ முதல் நவராத்திரியில் எல்லாருக்கும் ரவிக்கை துணி வச்சு கொடுக்கும்போது ஒன்றில் மட்டும் லேசாக ஓரமாக கிழிஞ்சிருந்தது. அது ஓரத்தில் தானே இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு அதை மடித்து உள்பக்கமாக மடிச்சுட்டு அந்த துணியை கொடுத்துட்டேன். அதை இப்போ கண்டுபிடிச்சி சொல்கிறாரே பெரியவர் அப்படின்னு அதிர்ச்சி ஆயிடுச்சு அந்த அம்மாவுக்கு.
அந்த அம்மா உடனே, மன்னிச்சிடுங்கோ பெரியவா, இது தெரியாமல் செஞ்ச தப்பு, ஓரமாக சின்ன கிழிசல் தானே அப்படின்னு நினச்சி மடித்து கொடுத்துட்டேன், தப்பு தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்க, இனிமேல் அது போல் நடக்காது, இதுக்கு ஏதாவது பரிகாரம் சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவர் சொல்கிறாரு, இத்தனை பேர் மத்தியில் நீ உன்னுடைய தவறை புரிஞ்சுக்கிட்ட, அதுவே போதும், நீ திருந்திட்டேன்னு அர்த்தம். இனிமேல் புது புடவை கட்டுறதா இருந்தால் ஒரு மஞ்சளை ஒரு ஓரத்தில் முடிஞ்சிக்கோ, அல்லது ஒரு கொத்து வேப்பலை அதில் வச்சு முடிஞ்சிட்டு அந்த புடவையை கட்டு. முடிஞ்சால் ஒரு 10 சுமங்கலி பெண்களுக்கு புது சேலை புடவை எடுத்து அவங்களுக்கு கொடு, நல்லதே நடக்கும்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புகிறார். ஒரு சில நாட்கள் கழித்து அந்த அம்மா திரும்பி அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்க வராங்க. மனசில் ரொம்ப சந்தோஷம், முகத்தில் தெரியுது. அவங்க சொல்கிறாங்க, அடுத்த நவராத்திரிக்கு நான் ஒரு 10 சுமங்கலி பெண்களுக்கு புது புடவை எடுத்து கொடுத்தேன். அதன் பிறகு புது புடவை நான் கட்டிக்கும்போது அதில் எந்த சிக்கலும் பிரச்சனையும் ஏற்படலை, நல்லாவே இருக்குது பெரியவா, உங்கள்கிட்ட நன்றி சொல்லிவிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு வந்தேன்னு சொல்லி அந்த அம்மா புன்னகையோடு கீழே விழுந்து ஆசீர்வாதம் பண்ண சொல்லி கேட்குறாங்க. ஸோ மகா பெரியவரும் அந்த அம்மாவை ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு வாழ்க வளமுடன், ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கரன்னு சொல்லி அனுப்புனார். இதை கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. இந்த லிங்க் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். தினமும் காலையில் எழுந்த உடனே இதை தவறாமல் கூறுங்கள். ஏரி, குளம், கிணறு, ஆறு எல்லாம் நிரம்பி வழிய, மாரி அளவாய் பொழிக, மக்கள் வளமாய் வாழ்க. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஜெய்ஹிந்த்.